வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். காலை நேரத்தில் சரிஞ்சு காணப்பட்ட தங்கத்தோட விலையானது மீண்டும் வந்து ஒரு வரலாற்று உச்சத்தை தொற்றிருக்கு. இந்த வரலாற்று உச்சம் தங்கத்தோட விலையோட நிற்காம வெள்ளியோட விலையும் தொடர்ந்துருக்கு. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு ரூபாய் விலை வந்து நூற்றி முப்பத்தி ஆறாவும் எட்டு கிராம் ஆயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படவில்லை. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்கள்ல வந்து எட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்துல இந்த வெள்ளியோட விலை காணப்படுது. இது மேற்கொண்டு ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து அப்படிங்கிற வரலாற்று உச்சத்துல காணப்பட்டது. மேற்கொண்டு தொண்ணூத்தி மூணு ரூபாய் விலை ஏற்றத்தோட பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு ஐநூத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. எட்டு கிராம் எண்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் விலை ஏற்றத்துடன் நம்மளுக்கு வந்து எண்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி நான்கு அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரினா ஸ்பட்டினா வீடியோ குறைவா லைக் போடுங்க. கடந்த ஒன்றரை வாரத்தில் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய், அதாவது கடந்த பத்து நாட்களில் ஏற்றத்தோட காணப்படுற விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபதாக காணப்பட்டது. எண்பத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐந்தா இருக்கு. எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு அறுநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோடு காணப்படுற விலை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அறுநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்கள்ல மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஆல்மோஸ்ட் நாலாயிரத்து உயர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இந்த வாரத்துல என்னைக்கு வேணாலும் தங்கத்தோட விலையானது ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கலாம். ஏன்னா ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, கடந்த ஒன்றரை வாரத்துல நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வரலாறு காணாத உச்சத்தை தங்கத்தோட விலையானது தொற்றுக்கு. அதே போல கடந்த இரண்டு வேலை நாட்களா தங்கத்தோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமா இருக்கு. அதே வேளை தங்கம் விலை இப்படி ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் இந்திய பங்குச்சந்தையானது நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரம் புள்ளிகளை தொட்டது தான். ஆனால் இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி நூத்தி அறுபது புள்ளிகளை தொட்டு காணப்படுது. அது மட்டும் இல்லாம சிறப்பாக வந்து சில பங்குகள் செயல்படுது. அதன் காரணமா நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நூத்தி அறுபது புள்ளிகளுக்கு மேல உயர்ந்திருக்கு இல்லையா, இதுல வந்து இன்ஃபோசிஸ் பங்குகள் வந்து நாற்பத்தி ஓரு புள்ளிகளும், அதே போல எம்என்எம் பங்குகள் முப்பத்தி ஆறு புள்ளிகளும், ஐசிஐசிஐ வங்கியோட பங்குகள் இருபத்தி ரெண்டு புள்ளிகளும், அதே போல அதானி போர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு இருபத்தி ஓரு புள்ளிகளும், அதே நேரத்துல ஏசியன் பெயிண்ட்ஸோட புள்ளிகள் வந்து நம்மளுக்கு வந்து உயர்வுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இருபத்தி ஒரு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இது போல இந்திய பங்குச்சந்தையில் மீண்டும் ஏற்றங்கள் காணப்படுது. அது மட்டும் இல்லாம தங்கத்தோட விலையானது ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை இந்த வாரத்துல சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மேற்கொண்டு எந்த அளவுக்கு உயர்ந்துட்டு சரியும் அப்படிங்கிறதா இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. நம்மளுக்கு போன வாரத்திலேயே ஒரு வரலாற்று உச்சத்துக்கு அப்புறம் தங்கத்தோட விலையை சரியும் எதிர்பார்த்தா இந்த வாரத்திலையும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை கொடுத்து நம்மளுக்கு பெரிய அதிர்ச்சி தங்கத்தோட விலையை கொடுத்துருக்கு.